அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி நாலு இதே திக்ரு மஜ்லிஸ் திருச்சியில் இருக்கக்கூடிய நத்தர்சா பள்ளிவாசலில் நடைபெறும். ஆண்களுக்கு பள்ளிவாசல் நடைபெறும். அதாவது பள்ளி அந்த நத்தர்சா நுழையக்கூடிய இடத்துல வாசல் வலது பக்கம் இருக்குது. மகரிப் இஷா மகரிபிலிருந்து ஒரு அரை மணி நேரம் நடைபெறும். அதுக்கு பின்பு தர்காவிலேயே திக்ரு செய்யக்கூடியவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே ஆண் பெண் இருபாலரும் வந்து கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிங்காரத்தோப்பு போகக்கூடிய பஸ்ஸில் ஏறினீங்கன்னா சிங்கார ஸ்டோ சிங்காரத்தோப்பு ஸ்டாப்பில் இறங்கிட்டு, அல்லது ராஜா ஸ்டாப்பில் ராஜா தியேட்டர் ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னா முன்பக்கம் அஞ்சு நிமிஷம் நடந்தால் உங்களுக்கு அந்த நத்தர்சா பள்ளிவாசல் இருக்கும். யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க தர்கா. எல்லா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அனைத்து விதமான பாக்கியங்களையும் தருவானாக. அனைவரும் இதை வந்து கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.